இந்த பாராளுமன்ற பொது தேர்தலிலே அமோக வெற்றி ஈட்டிய தேசிய மக்கள் சக்திக்கு எங்களுடைய வாழ்த்துதல்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த வெற்றி. கட்சி தாவல்கள் நிறைந்த எங்களுடைய அரசியல் கலாச்சாரத்திலே அவர்கள் திட்ட தெளிவாக வேறு கட்சியிலிருந்து தங்களுடைய கட்சிக்கு வருகிறவர்கள் வர வேண்டாம், நாங்கள் எடுக்க மாட்டோம் என்று சொல்லி கூட தனித்து இந்த வெற்றியை ஈட்டியிருக்கிறார்கள். ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றதே ஒரு வியப்பான விடயமாக பலராலே நோக்கப்பட்டது. அதற்கு ஒரு மடி மேலே சென்று இப்பொழுது பாராளுமன்ற தேர்தலிலே மூன்றில் இரண்டு பெரும்பான்மைக்கு அப்பால் மிகப்பெரியதொரு பெரிய பெரும்பான்மையை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள்.
தமிழரசு கட்சிக்கு கிடைத்த ஆசனங்கள் தொடர்பிலும் அவர் கருத்து தெரிவித்தார்.
வடக்கு கிழக்கிலே இருக்கிற சகல தேர்தல் மாவட்டங்களில் இருந்தும் ஒரு கட்சி பிரதிநிதிகளை அனுப்ப வேண்டும். இலங்கை தமிழரசு கட்சியை தவிர வேறொரு கட்சிக்கும் அந்த ஆற்றல் இல்லை என்பதை மக்களுக்கு நாங்கள் தெளிவாக சொல்லியிருந்தோம். இன்று வெளியாக இருக்கிற தேர்தல் முடிவுகளிலே அது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலிருந்தும், வன்னி தேர்தல் மாவட்டத்திலிருந்தும், திருகோணமலை தேர்தல் மாவட்டத்திலிருந்தும், மட்டக்களப்பு தேர்தல் மாவட்டத்திலிருந்தும், அம்பாறை தேர்தல் மாவட்டத்திலிருந்தும் நாங்கள் பிரதிநிதிகள் மக்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தை தவிர மற்ற நான்கு தேர்தல் மாவட்டங்களிலும் ஒவ்வொரு பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தை தேர்தல் மாவட்டத்தை பொறுத்த அளவிலே மிகப்பெரிய ஒரு வெற்றியை இலங்கை தமிழரசு கட்சி ஈட்டியிருக்கிறது. தனிப்பட்ட ரீதியிலேயும் கடந்த பதினான்கு வருடங்களாக பாராளுமன்றத்திலே சேவை செய்த நான் இந்த தடவை மக்களாலே தெரிவு செய்யப்படவில்லை. அது மக்களுடைய தெரிவை நான் மதிக்கிறேன், ஏற்றுக்கொள்ளுகிறேன்.
ஒருவேளை உங்களை தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றத்திற்கு அழைத்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா?
கட்சியினுடைய முடிவு இறுதியானதாக இருக்கும். நான் சகல கட்சி முடிவுகளுக்கும் கட்டுப்பட்டவனாக இருப்பேன். ஆனால் இந்த விடயத்திலே நான் தெளிவாக என்னுடைய நிலைப்பாட்டை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். மக்கள் முன்பாக வந்து தேர்தலிலே போட்டியிட்டு மக்களாலே தெரிவு செய்யப்படாத சூழ்நிலையிலே நான் தேசிய பட்டியல் மூலமாக பாராளுமன்றத்துக்கு செல்வதை விரும்பவில்லை என்பதை தெளிவாகவே நான் சொல்லியிருக்கிறேன்.
உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை எவ்வாறு இருக்கும் இந்த அரசியல் செயற்பாடு?
அரசியல் செயற்பாடு தொடர்ந்து இருக்கும். நாங்கள் தனித்து பயணம் செய்வதை மக்கள் ஆமோதித்திருக்கிறார்கள், ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த பொறுப்பை எங்களுடைய கட்சி சரியாகவே செயற்படுத்தும்.